நான் வணக்கண்ணா ரெண்டாயிரத்தி நாலு கடைசிண்ணா இஎஃப்சி ஒன்றாம் மாதம் முட்டிருக்குண்ணா இன்சூரன்ஸ் இல்லைண்ணா பருமிட்டு இருபத்தெட்டு முட்டிருக்குண்ணா இருக்குண்ணா ரீ நம்பருங்கண்ணா டப் நான் வணக்கண்ணா ரெண்டாயிரத்தி நாலு கடைசிண்ணா இஎஃப்சி ஒன்றாம் மாதம் முட்டிருக்குண்ணா இன்சூரன்ஸ் இல்லைண்ணா பருமிட்டு இருபத்தெட்டு மூட்டிருக்குண்ணா அரி நம்பருங்கண்ணா டப் அண்ணா வணக்கண்ணா ரெண்டாயிரத்தி நாலு கடைசிண்ணா எஃப்சி ஒன்றாம் மாதம் முட்டிருக்குண்ணா இன்சூரன்ஸ் இல்லைண்ணா பருமிட்டு இருபத்தெட்டு மூட்டிருக்குண்ணா அரிய நம்பருங்கண்ணா